Guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விச் க்ரைன்னு ஒரு கேம், சூனியக்காரி கேம் விளாட போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா விச் க்ரைனா அழுகையின் சூனியக்காரியா இல்லை சூனியக்காரியின் அழுகையான்னு தெரியல. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஃபீலுங்க. அங்கே ஜெயிலுக்குள்ளே அடைச்சிருக்க மாதிரி தான் காட்டியிருக்காங்க. ஸோ ஓகே, என்ன தான் ஆகுதுன்னு பார்க்கலாம். இங்கே ஈட்டு, ஐயோ சாப்பிட முடியல. ஓகே, அங்கே பார்த்தீங்கன்னா கீ இருக்குது. அந்த கீயில் நம்ம கரெக்டாக அந்த உண்டி குளத்தை அடிச்சோன்னா கீ கீழே வந்துடும். அப்புறம் நான் கையில் எடுக்க வேண்டியது தான், எடுத்துட்டோம். ஓகே, ஓப்பன் பண்ணுவோமா? வாங்க மக்களை, ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணி ஆயிடுச்சு, வெளியே போயிடலாம். கேட் எங்கே ஓப்பன் ஆக மாட்டேங்குது? ஓப்பன் ஆயிரு. ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகே, ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம இப்போ கீழே போக போகிறோம். அந்த சூனியக்காரி எங்கே அழுவினுங்கிறான்னு போய் அவளை போய் பார்க்க போகிறோம். மெல்லமாக நடப்போம், மெல்லமாக நடப்போம். ஓகே, ஆஹா, வந்துட்டோம். கீழே வந்து இருக்கோம். என்னதான் ஆக போகுதுன்னு தெரியல. ஓகே, இந்த இடத்துல ஒன்று நோட் பண்ணுங்கள். என்னை இங்கே ஒன்று உத்து பார்த்துச்சு. என்னடா பார்க்குதுன்னு பார்த்தா இவன், அட பாவி, எங்கே திரும்பினாலும் அதே இதுவாக தானே இருக்குது. இது எங்கடா இது போய் முடியும்னு சொல்லிட்டு மாரி தான் இது கதை. அவனும் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தோன்னா கெழுவியும் பார்த்தாச்சு. ஓகே, கெழுவியை பார்த்தோன்னே அவன் நம்மளை அடிக்க வருவான்னு நினச்சாங்க. ஆனால் இது வந்து நம்ம ஈஸியில் ப்ளே பண்ணுறதுனால வந்து அடிக்க வரல, ரொம்ப மொக்கையாக போயிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே, நம்ம வீடியோ இப்போ தான் புதுசாக பார்த்து நிற்கிறீங்க, வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க, மறக்காம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஓகே, கெழுவி மண்டை மேலே பட்டாருன்னு அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு மேலே வந்து அவன் நம்ம துரத்தின்னு வராலான்னு பார்த்தா அப்போ கூட துரத்தின்னு வரல. சரியான சூடு கட்ட கேள்வியாக இருப்பா போல இருக்குது. சரி ஓகே, இந்த இடத்துல ஒரு இடத்துல ஒரு சாக்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஏதோ மினுக்குதுன்னு போய் பார்த்தா சாக்ஸ். ஓகே, சரி, இந்த சாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஒரு வீட்டுக்கு மேலே ஒரு கதவுல ஒரு மூக்கு மாரி ஒன்று பார்த்தேன். அதில் போய் வைப்போம். அப்போ தான் கரெக்டாக அது ஓப்பன் ஆகுதான்னு தெரில, என்னன்னு தெரில. சரி வச்சுட்டோம், ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்க்கல என்ன நினச்சின்னு பார்க்கலாம். மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. பாய்.